அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அடிப்பிடித்தல், உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.
சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. அடுத்த நிகழ்ச்சியில் நாங்கள் பத்திரிகைகள் எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கலாம். அந்த வகையில் முதலில் நாங்கள் ஈழநாடு பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். நாட்டை மீண்டும் பின்னோக்கி இழுப்பதற்கு சிலர் சதி முயற்சி, மகிந்த ராஜபக்ஷ குற்றச்சாட்டு என்கின்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நாடு வீழ்ந்த போது சவாலை ஏற்காது தப்பியோடிய தலைவர்கள் மீண்டெழுந்து வரும் மீண்டெழுந்து வரும் நாட்டை மறுபடியும் பின்னோக்கி இழுப்பதற்கு முற்படுகின்றனர் என்று பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இந்திய தூதுவரை சந்தித்த அனுரகுமார என்கின்றவாறும் ஒரு செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட் யோசனை தயாரிக்கும் பணி விரைவில் என்கின்றவாறும் ஒரு செய்தி. வல்லிபுர ஆலய பிரதம குழுக்கள் காலமானார் என்கின்றவாறு ஒரு செய்தி வந்து காணப்படுகிறது புகைப்படத்தோடு. இருநூறு தொழிற்சங்கங்கள் பணி பணிப்புறக்கணிப்பு, அரசு சேவைகள் நேற்று முற்றாக ஸ்தம்பித்தன என்கின்றவாறும் ஒரு செய்தி. அரசு சேவையை சேர்ந்த இருநூறு தொழிற்சங்கங்களின் உறுப்பினர்கள் நேற்று சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு ஈடுபட்டனர். அரசு சேவையின் நிறைவேற்று அதிகாரிகளுக்கு வழங்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பத்தாயிரம் ரூபாய் விசேட கொடுப்பனவை அனைத்து அரசு சேவையாளர்களும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அரச மற்றும் மாகாண அரசு சேவை தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. பொறுப்பற்ற பொறுப்பற்ற முறையில் செயற்பட்டோர் அனைவருமே தண்டிக்கப்பட வேண்டும். சாவகச்சேரி வைத்தியசாலை குறித்து டக்ளஸ் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வினைத்திறனுடன் இயங்குவதை விரும்பாத சக்திகளே கடந்த சில தினங்களாக அங்கு நிலவிய அசாதாரண சூழலுக்கும் மக்கள் போராட்டத்திற்கும் காரணம் என்று அமைச்சரவையில் சுட்டிக்காட்டியுள்ளார் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. செல்வம் எம்பிஏ கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவராகுக ரெலோ கட்சி கோரிக்கை என்கின்ற வாரம் ஒரு செய்தி. சாவகச்சேரி வைத்தியசாலையில் பிரச்சினைக்குரிய தீர்வு வேண்டும், சபையில் கஜேந்திரன் கோரிக்கை என்கின்ற வாரம் ஒரு செய்தி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நிலவி வரும் பிரச்சினைகளுக்கு சுகாதார அமைச்சு உரிய தீர்வை பெற்றுத் தர வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. தேர்தலில் வெல்ல முடியாதோர் நாட்டை சீர்குலைக்க முயற்சி சாடுகின்றது ஐதேக என்கின்ற வாரம் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பு ஜூலை பதினைந்து முதல், சட்ட விரோத பிரமிட் திட்ட மோசடியில் சிக்கிய மக்கள் என்கின்ற வாரம் ஒரு செய்தி.
மோசடியில் ஈடுபட்ட பெண் கைது. அமெரிக்காவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த பெண்ணொருவர் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினால் வவுனியா பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி. சம்பள முரண்பாட்டை தீர்க்காமல் இனவாதம் வளர்க்கப்படுகிறது, இலங்கை ஆசிரியர் சங்கம் கண்டனம் என்கின்றவாறும் ஒரு செய்தி. புதையல் தோண்டிய ஏழு பேர் கைதாகினர் என்கின்றவாறும் ஒரு செய்தி. சட்டவிரோதமான முறையில் புதையல் தோண்டிய ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. வடமராட்சி பாடசாலைகளிலும் கற்றல் நடவடிக்கைகள் பாதிப்பு. உயிரினங்கள் கடத்தல் ஐந்து பேர் படகுடன் கைது என்கின்றவாறும் ஒரு செய்தி. நாட்டில் உயிரினங்களை பிடித்து வெளிநாட்டுக்கு கடத்த முயன்ற ஐந்து பேர் மீன்பிடி படகு ஒன்றுடன் ஏழாம் திகதி கைது செய்யப்பட்டனர் என்று கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். தேர் திருவிழா வர்ணனை என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. காப்போத்த உயர்தர பரீட்சை விண்ணப்ப திகதி நீடிப்பு. வாள்வெட்டில் மதகுரு காயம். மாத்தளையில் வாள்வெட்டு தாக்குதலில் படுகாயமடைந்த நிலையில் கிறிஸ்தவ மதகுரு ஒருவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் கொலைகள் நடக்காத நாளே இல்லை, எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு உளவுத்துறையே காரணம், அதிமுகவை ஒருங்கிணைக்க சுற்றுப்பயணம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. இபிஎஸ் சிறை சென்றால் அதிமுக ஒன்றிணையும் என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. புத்தரின் போதனைகளுக்கும் அறிவியல் உலகுக்கும் தொடர்பு, ஆராய நடவடிக்கை என்கிறார் ரணில் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. புத்தரின் போதனைகளுக்கு அறிவியல் உலகத்திற்கும் உள்ள தொடர்பை ஆராய ஒரு புதிய நிறுவனம் விரைவில் ஸ்தாபிக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சர் பதவியேற்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிய பதில் வைத்திய அத்தியட்சராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ராஜீவ் நேற்று கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். சுகாதார அமைச்சின் கடிதத்துக்கு அமைய வைத்தியசாலையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் சமன் பத்தின, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் மருத்துவர் ஆர் ஆ கேதீஸ்வரன் முன்னிலையில் புதிய பதில் வைத்திய அத்தியட்சராக கடமையை பொறுப்பேற்றுக் கொண்டார் என்கின்றவாறும் புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வீட்டுக்கான வாடகையை சம்பளத்தில் அறவிடவும் ஹெகலிய ரம்புக்கவல கடிதம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. வாள் கத்தியால் தாக்கிய ஒருவர் கொலை, தப்பி சென்ற மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கையடக்க தொலைபேசியை திருடிய சம்பவம் தொடர்பில் நண்பர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் வாள் மற்றும் கத்தியால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்கின்ற வாரம் ஒரு செய்தி உட்பக்க செய்தியில் நின்று செல்லக்கூடியதாக இருக்கிறது.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வுக்கு தம்மிக்க பெரேரா பெரேவா தடை என்கின்ற வாரம் ஒரு செய்தி. சபையில் அமைச்சர் அவர் ஜீவன் குற்றச்சாட்டு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. வேலையற்ற பட்டதாரிகள் அரசின் நிலைப்பாடு என்ன? அரசு தரப்பிடம் கேள்வி எழுப்பியது சஜித். முறைகேடாக நடக்கும் இலங்கையர்கள் கருப்பு பட்டியலில் இணைக்கப்படுவார். வேலை வாய்ப்புகளுக்காக இஸ்ரேலுக்கு சென்று முறைகேடாக நடப்பவர்களை நாட்டுக்கு திரும்ப அழைத்து அவர்கள் மீண்டும் வெளிநாட்டுக்கு செல்ல முடியாதவாறு கருப்பு பட்டியலில் இணைக்கும் பணியை மேற்கொண்டு வருவதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரா தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வவுனியா பல்கலை துணைவேந்தராக பேராசிரியர் அற்புதராஜா கடமையேற்பு. மலேசிய பிரதமரை இலங்கை வருமாறு அழைப்பு விடுத்த கிழக்கு ஆளுநர் செந்தில் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. அத்துகிரியவில் கிளப் வசந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட பச்சை குத்து இளைஞன் என்கின்ற வாரம் பச்சை குத்து இளைஞன் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஐந்து வருடங்களுக்கு முன்னர், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துபாயில் வைத்து பாதாள உலக குழு தலைவர் மகேந்திர மதுஷ் கஷிப்பான இம்ரான் மற்றும் பலரை கைது செய்ததில் கிளப் வசந்த ஈடுபட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. போலீஸ் அதிகாரமற்ற பதிமூன்று தமிழர் விரும்பும் தீர்வாகாது, ஒருபோது மேற்கோம் என்கிறது இலங்கை தமிழ் அரசு கட்சி. தோட்ட தொழிலாளர்கள் கொழும்பில் ஆர்ப்பாட்டம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியத்தின் தலைவராக குரு ஜெயசூரிய என்கின்ற வாரம் ஒரு செய்தி. பட்டதாரிகளுக்கு வேலை வழங்குவதை எதிர்த்து நீதிமன்றம் சென்றோரால் ஆசிரியர்கள் பற்றாக்குறை. சபையில் அமைச்சர் பிரசன்ன சுட்டிக்காட்டு. அலி சப்ரியை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. வடக்கு கிழக்கு இணைப்பும் அரசியல் தீர்வும் மிக அவசியம், அண்ணாமலையிடம் எடுத்துரைத்த இலங்கை தமிழ் அரசு கட்சியினர் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஒரு நாள் இயற்கை முறை வீட்டு தோட்டம் செயலமர்வு. கிணற்றில் யுவதியின் சடலம், இதுவரை ஏழு பேர் கைதாகினர். காதலன் போலீஸ் தடுப்பு காவலில். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளிவெட்டி கிராமத்தில் உள்ள பாலடைந்த கிணறு ஒன்றில் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட தங்கபுரம் கிராமத்தை சேர்ந்த யுவதியின் காதலனான சந்தேக நபரான மூதூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் மூதூர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை அனுமதி வழங்கப்பட்டது. இந்த படுகொலை சம்பவம் தொடர்பில் கடந்த வெள்ளிக்கிழமை ஆறு பேர் சந்தேகம் பேரில் கைது செய்யப்பட்டனர். கடந்த சனிக்கிழமை மூதூர் நீதிவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டனர் என்கிற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினராக குகதாசன் நேற்று பதவியேற்பு. தபால் அலுவலக ஊழியர்கள் இரண்டாவது நாளாக பகிஷ்கரிப்பு, பொதுமக்கள் பாதிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ரஷ்ய இராணுவத்தில் இணைந்தது இந்தியர்கள், விரைவில் விடுவிப்பு, மோடியின் கோரிக்கையை ஏற்றார் புடின் என்கின்ற வாரம் ஒரு செய்தி.
தங்க சுரங்கத்தில் சிக்கி பன்னெண்டு பேர் பனி பன்னெண்டு பேர் பலி, பதினெட்டு பேர் மாயம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. என் வாழ்வின் ஒரே இலக்கு என் தேசமும் மக்களும் தான், இந்திய பிரதமர் மோடி தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. உக்ரைனில் பல நகர் பல நகரங்கள் மீது ரஷ்ய படைகள் கடும் தாக்குதல், சிறுவர்கள் உட்பட முப்பத்தி ஏழு பேர் பலி என்கின்ற வாரம் ஒரு செய்தி. இரத்தக்கரை படிந்த குற்றவாளி புடின் மோடி சந்திப்பு குறித்து உக்ரைன் ஜனாதிபதியின் விசனமும் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் விரைவில் அபிவிருத்தி யுகம் ஆரம்பமாகும், மன்னாரில் கூறினார் சஜித் பிரேமதாச என்கின்ற வாரம் ஒரு செய்தி. தீ வைத்து எரிக்கப்பட்ட வாகனம் ஓட்டுமடம் சந்தியில் உள்ள வீடொன்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் வீட்டின் முன்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்துக்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கப்பட்டுள்ளது என ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. சீரற்ற வானிலை காரணமாக ஆறுகளின் நீர்மட்டம் உயர்வு. நல்லிணக்க ஆணைக்குழு சட்டமூலம் தேர்தலுக்கு முன் பாராளுமன்றத்தில் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. பூசா சிறைச்சாலைக்கு திடீர் சோதனை நடவடிக்கை, கைத்தொலைபேசிகள் உட்பட பல பொருட்கள் மீட்பு. முகத்தில் இரத்த காயங்களுடன் பதினாறு வயது சிறுமி சடலமாக மீட்பு. முகத்தில் இரத்த காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்த பதினாறு வயது சிறுமியின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிவிந்திலை வட்ட வட்டாபெத கிராமத்தில் உள்ள ரப்பர் தோட்டத்துக்கு அருகிலுள்ள ஒத்தையடி பாதையில் இருந்து நேற்று முன்தினம் நிவித்திகல போலீசாரால் சடலத்தை கண்டுபிடித்தனர். பதினாறு வயது பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ள நிலையில் இவர் வட்டாபெத பெயங்கர பகுதியில் வசித்து வந்துள்ளார். இறந்தவரின் தாயார் வட்டாபெத விகாரைக்கு அருகில் விற்பனை நிலையம் ஒன்றை நடத்தி வருவதாக ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் ஈழ நாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். மின் கட்டணம் ஜூலை பதினெட்டு முதல் முப்பது வீதத்துக்கு மேல் குறையும், அமைச்சர் காஞ்சனா விஜயதேச தகவல் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. அத்துக்கிரிய துப்பாக்கிச்சூடு ஐவரிடம் வாக்குமூலம் பதிவு. இந்தியா சீனாவை கையாள்வதில் எந்த வேறுபாடுகளுமே கிடையாது, ட்ரெய்லர் மாநாட்டில் அப்ரி சப்ரி என்கின்ற வாரம் ஒரு செய்தி. யாழில் போதைப் பொருள் குற்றச்சாட்டில் கைதான பெண் நீதிமன்றத்திலிருந்து தப்பி சென்ற நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியினரின் தேர்தல் பாதைகளுக்கு சேதம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பு இம்மாதம் இறுதியில் வெளியாகும் என ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையில் இடம்பெற்ற செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையினுடைய இன்றைய செய்திகளை பார்க்கலாம். சர்வதேச கண்காணிப்பு தொடர்ந்தும் அவசியம், ஐநா பிரதிநிதியிடம் தமிழ் தரப்பு வலியுறுத்து. சர்வதேச அமைப்புகளின் தொடர் கண்காணிப்பு அவசியம் என கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வுக்கு விஜயம் செய்த ஐநா பிரதிநிதியிடம் தமிழ் தரப்பு வலியுறுத்தியுள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக வலம்புரி பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். சாவகச்சேரி வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அட்சியத்தகர் அட்சியத்தகராக கோபாலமூர்த்தி ரஜீவ் நேற்று நியமனம். அல்வாயில் வீதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு.
விசுவமடு வள்ளுவர்புரத்தில் தும்பு தொழிற்சாலையில் தீ விபத்து, பல லட்சம் நஷ்டம். விசுவமடு வள்ளுவர்புரத்தில் தும்பு தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்தால் பத்து லட்சத்துக்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பொறுப்பேற்று செயற்பட்டவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும், அமைச்சரவையில் அமைச்சர் டாக்லஸ். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வினைத்திறனுடன் இயங்குவதை விரும்பாத சக்திகளை கடந்த சில தினங்களாக அங்கு நிலவிய அசாதாரண சூழலுக்கும் மக்கள் போராட்டத்திற்கும் துணையாக இருந்தன என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. போதை மாத்திரை விற்பனை பகிரங்க விசாரணை வேண்டும், பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்து. ஜூலை மாத இறுதியில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பு, தேர்தல்கள் ஆணைக்குழு. ஜூலை மாத இறுதியில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஹயஸ் வாகன விபத்தால் மாடு கடத்தல் முறியடிப்பு, வவுனியாவில் சம்பவம். முல்லையில் வாகன விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு. ஜூலை எட்டு ஒன்பதாம் திகதிகளில் கடமைக்கு சமூகமளித்த அரசு அதிகாரிகளுக்கு விசேட சம்பள உயர்வு. ஜூலை எட்டு எட்டு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் கடமைக்கு சமூகமளித்து நிறைவேற்று அதிகாரம் நிறைவேற்று தரம் அல்லாத அனைத்து அரசு உத்தியோகர்களுக்கும் விசேட சம்பள உயர்வை வழங்குவதற்கு எதிர்கால பதவி உயர்வுகளுக்கு பயன்படுத்தும் வகையிலும் அந்த சம்பள உயர்வு இருக்கும் என்று சொல்லி செய்திகள் தொடர்கின்றன. இவை முதற்பக்க செய்திகளாக இருக்கின்றன. வலம்புரி பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலய விமான குண்டு தாக்குதல் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம். யாழ் இந்து மகளிர் கல்லூரியின் அறிவித்தல் என்கிறதான ஒரு செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றது. போலீஸ் அதிகாரமின்றி பதிமூன்றாவது திருத்தமா ஒருபோதும் ஏற்கோம் என்கிறார் ஸ்ரீதரன் எம்பி. போலீஸ் அதிகாரமின்றி பதிமூன்றாவது திருத்தத்தை அமல்படுத்துவது ஒருபோதும் தமிழர் விரும்பும் அரசியல் தீர்வாக அமையாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இவ்வாறான கருத்துக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் மத்தியில் அவருக்கு பாரிய பின்னடைவையே தேடித்தரும் என தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார் குகதாசன் என்கிறதான ஒரு செய்தி. முப்பது வீதத்தால் குறைக்கப்படும் மின்கட்டணம் காஞ்சன என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. இலவச இணைய கொடுப்பனவு தகவல்களில் உண்மை இல்லை, தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஆணைக்குழு எச்சரிக்கை. இலவசமாக இணைய கொடுப்பனவு வசதிகள் வழங்குவதாக செய்யப்படும் விளங்க விளம்பரங்கள் குறித்து தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து தொலைபேசி நிறுவனங்களினாலும் இவ்வாறு இலவச இணைய கொடுப்பனவு வழங்குவதாக விளம்பரம் செய்யப்படுகின்றது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது காலிறுதியில் உருகுவே கொலம்பியா கண்ணீருடன் விடைபெற்ற பிரேசில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஐசிசியின் சிறந்த வீரராக பும்ரா தெரிவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். உயர்தர பரீட்சைக்காக விண்ணப்பிக்கும் காலம் நீடிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்பத உயர்தர பரீட்சைகளுக்கான ஆன்லைன் முறையில் விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்க வழங்கப்பட்ட அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இன்றுடன் முடிவடைய இருந்த நிலையில் ஜூலை பதினேழாம் தேதி வரை இரண்டு நாட்கள் நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அளவெட்டி வெளிவியல் முத்துமாரியம்மன் மகோற்சவம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை மகப்பேற்று விடுதிகள் விரைவில், புதிய வைத்திய அத்தியட்சகர் உறுதி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் முக்கிய பிரச்சினைகளான அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் மகப்பேற்று விடுதியின் மேலதிக பணிகளை விரைவில் பூர்த்தி செய்ய எதிர்பார்த்திருப்பதாக வைத்தியசாலையின் புதிய வைத்திய அத்தியட்சகர் ரஜீவ் தெரிவித்துள்ளார். யாழில் வீடொன்றின் மீது வன்முறை கும்பல் தாக்குதல், உடைமைகள் சேதம், வாகனங்களுக்கு தீ வைப்பு. போதைப் பொருளுடன் கைதான பெண் நீதிமன்றிலிருந்து தப்பியோட்டம், மீள கைது செய்யப்பட்டு மறியல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அலி சப்ரி ரஹீமுக்கு பிடியாணை. புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமுக்கு எதிராக கற்பிட்டி சுற்றுலா நீதிவான் நீதிமன்றம் திறந்த பிடியாணையை பிறப்பித்துள்ளது. வேலை நிறுத்த போராட்டங்களினால் கேள்விக்குறியாகும் மாணவர்களுடைய கல்வி. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அநீதியான வகையில் வேலை நிறுத்தங்களை முன்னெடுப்பதனால் பிள்ளைகள் கல்வி கற்கும் வாய்ப்பை இழந்துள்ளனர் என தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் தெரிவித்துள்ளார். நந்திக்கடல் சாலையாற்றினை ஆழப்ப ஆழப்படுத்த நடவடிக்கை எடுங்கள், கடத்தொழிலாளர்கள் கோரிக்கை. ஸ்ட்ராபெரி செய்கை வெற்றி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது போர் பதற்றத்துக்கு மத்தியில் புடினை சந்தித்த மோடி. சிறுவர் வைத்தியசாலை உட்பட உக்ரைனில் பல இடங்களில் ரஷ்யா எறிகணை வீச்சு, முப்பத்தி ஏழு பேர் உயிரிழப்பு, நூற்றி எழுபத்தி ஒரு பேர் படுகாயம். உக்ரைனின் தலைநகரில் உள்ள சிறுவர் வைத்தியசாலை உட்பட பல நகரங்களின் மீது ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதல் முப்பத்தி ஏழுக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் நூற்றி எழுபத்தி ஒரு பேர் படுகாயமடைந்துள்ளனர். பங்கு சந்தை கட்டடத்தில் தீ என்கிறதான ஒரு செய்தி. டைட்டானிக் பட தயாரிப்பாளர் காலமானார். ஹிஸ்புல்லாவுக்கு முழு ஆதரவு வழங்க உள்ளதாக ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூத் உறுதி என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பதவியை கொடுத்துவிட்டு பறந்தார் சைக்கிளில் பிரதமர். பதினான்கு ஆண்டுகளாக நெதர்லாந்து பிரதமராக இருந்த மார்க் ரூட் தனது பதவிக்காலம் முடிந்ததும் புதிய பிரதமர் டிக் ஸ்கூப்பிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு துவிச்சக்கர வண்டியில் சென்றமை பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பேருந்து சேவையின்மையால் வைத்தியசாலைக்கு வருவோர் சிரமம், வழித்தட சேவையை விஸ்தரிப்பு செய்ய கோரிக்கை. கிளிநொச்சி மேற்கிலுள்ள இரு வைத்தியசாலைகளுக்கான பேருந்துகள் வந்து செல்லக்கூடிய வகையில் வழித்தடங்கள் சேவையை முன்னெடுக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொக்கு தொடுவாய் அகழ்வு பணிகள் மும்முரம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள கடன் மறுசீரமைப்பு அவசியம், வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி. தமிக பெரேராவின் வீட்டை முற்றுகையிட்டு பாரிய போராட்டம், உருவ பொம்மையும் எரிப்பு. தொலைத்தொடர்பு சட்டம் வாக்கெடுப்பு நிறைவேற்றம் என்கிறதான ஒரு செய்தி. சம்பள உயர்வை உடனடியாக வழங்குக, மின்சார சபை ஊழியர்கள் போராட்டம். நீர்கொழும்பில் விபத்து, பெண் உயிரிழப்பு.
இறுதிப்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாதீடு தயாரிக்கும் பணி விரைவில் ஆரம்பம், பாதாள உலக குழுக்கள் முற்றாக ஒழிக்கப்படும், அமைச்சர் டிலான் அலெக்ஸ் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தொடர்ந்தும் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போன பொருட்கள் எங்கே? வைத்தியர் அர்ச்சுனா முன்வைத்த குற்றச்சாட்டு குறித்து நீதியான விசாரணை வேண்டும் என்கின்றவாறும் ஒரு செய்தி. சாவகச்சேரி மக்களுக்கும் கிளர்ச்சிக்கும் அரசு மதிப்பு கொடுத்து சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பிலும் அதன் பதில் வைத்திய அத்தியட்சர் இராமநாதன் அர்ச்சுனா மற்றும் மக்கள் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் உடனடி விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட எம்பியான சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பிராந்திய சுகாதார பணிப்பாளர் கேதீஸ்வரன் மாணவர்களுக்கு போதை மருந்து விநியோகித்தாரா? வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணை வேண்டும், கஜேந்திரன் தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. மாணவர்களுக்கு போதை மாத்திரைகளை விநியோகிக்கும் வைத்தியர் உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு பிரேத பரிசோதனை மேற்கொள்ள பேரம் பேசும் வைத்தியர் மற்றும் சாவகச்சேரி வைத்தியசாலை பதில் அத்தியட்சராக இருந்த வைத்தியரை தாக்கியதாக குற்றம் சாட்டப்படும் வைத்தியர் ஆகியோர் தொடர்பிலும் அரசும் சுகாதார அமைச்சும் உடனடி விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் என ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. போலீசார் முற்படையினர் கட்டுப்பாட்டில் உள்ள யாழ்ப்பாணத்தில் வீதியில் வாழ்வெட்டு குழுக்கள் சுதந்திரமாக நடமாடுவது எப்படி? போலீஸ் இராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்தவர்களும் வாழ்வெட்டு குழுக்களில் உள்ளனர். இராணுவ மோட்டார் சைக்கிள் குழுவை போன்றும் சுதந்திரமாக நடமாடுகின்றனர். திறந்த வழி சிறையாக யாழ்ப்பாணத்தில் மக்கள் அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள். அரசாங்கம் வட வடக்கை போர்க்கால நிலைமையில் வைத்திருக்க போகின்றதா என்கின்றவாறும் கிருபாகரன் தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. நீதி சேவை கட்டமைப்பு பாரிய நெருக்கடியை சந்தித்துள்ளது. சில நீதிபதிகளின் செயற்பாடுகளால் பல நீதிபதிகளின் புகழுக்கு இழுக்கு என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு குகதாசன் பதவி பிரமாணம். சாவகச்சேரி வைத்தியசாலையில் பொறுப்பற்ற முறையில் செயற்பட்டோரை தண்டிக்க வேண்டும், அமைச்சரவையில் அமைச்சர் டக்ளஸ் வலியுறுத்து. போலீஸ் மா அதிபர் அரச அர்ச்சகர் தபால் அதிபருடன் தேர்தல் ஆணைக்குழு பேச்சு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஜூலை எட்டு ஒன்பதாம் திகதிகளில் கடமைகளுக்கு சமூகம் அளித்த அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் சம்பள உயர்வு ஜனாதிபதி பரிந்துரைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அலுவலர்கள் கொக்கு தொடுவாய் விஜயம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் வேறு வேலையில்லாமல் பாராளுமன்றத்துக்கு வரவில்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாலு வருடமாக பதிலளிக்கவில்லை, சாணக்கியன் தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. பட்டதாரி ஆசிரியர் நியமனம் தொடர்பில் நீதியான தீர்வை வழங்க நடவடிக்கை, கல்வி அமைச்சர் சுசில் பிரேமதாச சந்திப்பு தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது தினக்குரல் பத்திரிகையில் முற்பக்க செய்திகளாக.
மலேசிய பிரதமர் செந்தின் தொண்டின்மான் சந்திப்பு, இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு அழைப்பு என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி வந்து பிரசுரிக்கப்பட்டுள்ளது எங்களுடைய தினக்குரல் பத்திரிகையில். தொடர்ந்தும் நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்க்கலாம். சாவகச்சேரி வைத்தியசாலையின் மேலதிக பணிகளை பூர்த்தி செய்வதற்கு விரைவில் நடவடிக்கை, வைத்திய வைத்திய அத்தியட்சகர் ராஜீவ் தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் மகப்பேற்று விடுதியில் மேலதிக பணிகளை விரைவில் பூர்த்தி செய்ய எதிர்பார்த்துள்ளதாக வைத்தியசாலையின் புதிய வைத்திய அத்தியட்சகர் ராஜீவ் தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை காலை புதிய வைத்திய அத்தியட்சராக தனது கடமைகளை பொறுப்பேற்ற நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்படி இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. வேம்படி கந்தசுவாமி ஆலய கொடியேற்றம் இன்று. பாலியல் கல்வியை முறையாக பெறுவதால் சுபீட்சமான குடும்ப வாழ்வை கட்டியெழுப்ப முடியும், பொது சுகாதார பரிசோதகர் என்சன் ரெனாட்டோ தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்க்கலாம். அதிபர் ஆசிரியர்களை வீதிக்கு இறக்கி அவர்கள் மீது தாக்குதல் நடாத்துவது கொடுமையிலும் கொடுமை, உடற்கல்வி டிப்ளோமா ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் தர்மகுமாரன் தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. விஸ்வமடு தும்பு உற்பத்தி தொழிற்சாலையில் தீ விபத்து, பன்னிரண்டு லட்சம் பெறுமதியான தும்புகள் நாசம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஊடகவியலாளர்களுக்கு பயிற்சி செயலமர்வு, சீனா பொருத்தும் வீடுகள் நூற்றி பதினாறு யாழுக்கு எடுத்து வரப்பட்டன என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. யாழ் கல்வி வலயத்தின் விளையாட்டு போட்டி, வடக்கு மாகாண வைத்தியர் துறையின் மீதான மக்களின் நம்பிக்கை கேள்விக்குறியாகியுள்ளது, ஊடக பேச்சாளர் ஸ்ரீரங்கேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. சீனா நாட்டின் கொலனியா இலங்கை என்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது, அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்க பிரதிநிதி அன்னராசா தெரிவித்துள்ளார் என்கிற வாரம் ஒரு செய்தி. சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவக உரிமையாளர்களுக்கு எண்பதாயிரம் ரூபாய் அபராதம். சுதந்திர கட்சியை இல்லாதொழிக்க அரச அனுசரணையுடன் சூழ்ச்சிகள், முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி ஸ்ரீ மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. பாடசாலைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்பட பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றம் சென்றமையே காரணம், அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. மாணிக்க வாசகர் குரு பூசையும் சிறப்பு சொற்பொழிவும் இன்று என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்க்கலாம். மோடி புடின் சந்திப்பு வேளை உக்ரைன் மீது கடும் குண்டு வீச்சு, முப்பத்தி ஏழு பேர் சந்தி முப்பத்தி ஏழு பேர் பலி, சந்திப்பு குறித்து ஜெனோஸ்டிம் விஷயம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. மர்ம நபர்கள் துப்பாக்கிச்சூடு, அமெரிக்காவில் இரண்டு பேர் பலி. ரஷ்ய இராணுவத்தினரில் உள்ள இந்தியர்கள் விரைவில் விடுவிப்பு, மோடி கோரிக்கையை ஏற்ற புடின் என்கின்ற வாரம் ஒரு செய்தி.
வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? பாராளுமன்றத்தில் சஜித் கேள்வி என்கின்ற வாரம் ஒரு செய்தி. இணைய வசதி இலவச குறுஞ்செய்திகளால் ஆபத்து, மர்மமான முறையில் உயிரிழந்த சிறுமி, அமெரிக்காவுக்கு அனுப்புவதாக கூறி லட்சக்கணக்கில் மோசடி, தொழிற்சங்க போராட்டத்தில் நாம் பங்கேற்க போவதில்லை, மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளில் எங்களுடைய தினக்குரல் பத்திரிகையின் செய்தி. அடுத்து நாங்கள் உதயன் பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகள் செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். கரைபடியா கரங்களுடன் அர்ப்பணிப்பாக அறப்பணியாற்றிய தங்கம்மா அப்பாக்குட்டி நினைவு பேருரையில் சக்தி கிரீவனன் புகழாரம். பட்ஜெட் விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் நடவடிக்கை விரைவில் ஆரம்பிக்கப்பட பட உள்ளதாக நிதியமைச்சர் தெரிவித்துள்ளது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் நேற்று ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்து பணி புறக்கணிப்பு போராட்டம் பங்கேற்காதோருக்கு சலுகைகள் ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு. அரசு உத்தியோகத்தர்கள் நேற்றும் நேற்று முன்தினமும் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாமல் கடமைக்கு வந்த அரசு உத்தியோகத்தர்களுக்கு விசேட கொடுப்பனவும் இதர சலுகைகளும் வழங்கப்பட்டுள்ளன என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சமஷ்டி தீர்வே எமக்கு தேவை, சமஷ்டி அடிப்படையிலான தீர்வே தமிழர்களுக்கு தேவை. மாகாண சபைக்கு வழங்கப்பட்டிருந்த சுகாதார அதிகாரமும் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது என்பதையே சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் இடம்பெற்றுள்ள சம்பவங்களும் காண்பிக்கின்றன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றால் குகதாசன் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ரணில் இணையலாம், ஹர்ஷ டி சில்வா அழைப்பு. வல்லிபுர ஆழ்வார் ஆலய பிரதம குரு காலமானார் என்கிறதான படத்திடம் கூடிய ஒரு செய்தி. நவாலி சென்ட் பீட்டர்ஸ் படுகொலைகள் இருபத்தி ஒன்பதாம் நினைவேந்தல் உணர்வு பூர்வம். சாவகச்சேரி மருத்துவமனைக்கு பதில் மருத்துவ அர்ச்சியத்தகராக மருத்துவர் ரஜீவ் நேற்று நியமனம். சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம் பொறுப்பேற்று செயற்பட்டவர்கள் உடன் தண்டிக்கப்பட வேண்டும், அமைச்சர் டக்ளஸ் வலியுறுத்திங்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். போராட்டங்களால் மக்களுக்கே அநீதி, தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சு தெரிவிப்பு. இலங்கையை உலுக்கும் கொலைகள், திடுக்கிடும் தகவல்கள். தேர்தலுக்கு முன்பதாக நல்லிணக்க சட்டவிரைவு அரசாங்கம் தீர்மானம் என்கிறதான செய்திகளும் முக்கிய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்துக்கொண்டு மீண்டும் நிகழ்ச்சி வாயிலாக இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அடிப்பிடித்தல், உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.